இதே சட்டமன்ற தேர்தலிலே எனக்கு பெருமாதிரியான வாக்குகளை இந்த பகுதியிலே எனக்கு அளித்தீர்கள் சட்டமன்ற தேர்தல் இப்பொழுது மீண்டும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பார்ந்த தாய்மார்களே உங்களுடைய சொன்னான வாக்குகளை எனக்கு மாப்பகளை அழைத்து

இன்னைக்கு உங்களுடைய பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடைய எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வரும் பொழுது ஒரு பெரிய உற்சாகத்தோடு அவரை வரவேற்றிருக்கின்றீர்கள் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தை பொறுத்தவரை எத்தனையோ இடைத்தேர்தல் நடந்திருக்குமா புதுச்சேரி இடைத்தேர்தல் பெரும்பாலும் ஆளும் கட்சியினுடைய அட்டுழியத்தை பார்ப்போம் குறிப்பாக மக்களை எல்லாம் பட்டி போட்டு அடைக்கிறது மக்களை எல்லாம் விலைக்கு வாங்க முயற்சிப்பது

சார்பாக இங்கே போட்டியிட்ட பொழுது அப்பொழுதே நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் இரண்டாயிரத்தி பதினாறுல அப்பொழுதே நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் அளித்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்தை அப்பவே கொடுத்தீங்க அன்னைக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து இந்த ஆண்டுகளாக உங்களுக்காக கடுமையாக உழைத்து ஒரு விவசாய குடிமகனாக இருந்து சாதாரண ஒரு ஏழை பங்காளனாக உங்களுக்காக பணி செய்யக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கின்ற வாக்களித்து அண்ணன் அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நாம் எல்லோரும் மேம்போருக்கு வந்திருக்கிறோம் அருமை சகோதர சகோதரிகளை உங்களுக்கு தெரியும் அண்ணன் ஏழுமலை அவர்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும் பொழுது அதனால் திமுக ஆட்சி அவ்வளவு போதா இல்லைங்க திமுக ஆட்சியில மாற்றம் இருக்க போதா இல்லை அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும் பொழுது தமிழகத்தினுடைய அரசியலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது உங்களுடைய குரலாக அன்புமணி அவருடைய குரல் தேசிய நேற்று விக்கிரவாண்டம் எல்லா தலைவர்களும் அங்கே வந்திருந்தார் இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய தலைவர்கள் அதனை நாம் உன்னிப்பாக பார்க்கும் பொழுது இந்திய அளவில் ஒரு மாபெரும் தலைவராக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முக்கியமான தலைவராக

நரேந்திர மோடி ஐயாவை அமர்ந்திருக்கின்றனர் இன்னைக்கு இருவரும் சேர்ந்து உங்களிடம் அழைப்பு எடுக்கின்றார்கள் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் ஒரு பெரிய மாற்றம் இங்கே வேண்டும் இளைஞர்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும் குறிப்பாக திமுக பிடியில் இருந்து மக்கள் தப்பித்து வெளியே வந்து மறுபடியும் தமிழக வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் இது இடைத்தேர்தலாக இருந்தாலும் இது முக்கியமான தேர்தல் அது இந்த தேர்தல்ல அண்ணன் வெற்றி பெறும் பொழுது அரசியல் மாற்றம் தமிழகத்தில் உடனடியாக வரவில்லை என்றாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நீங்கள் போடக்கூடிய பிள்ளையார் சொல்லி அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு வெற்றி பெற செய்வது விழுப்புரம் மாவட்டத்தை பாருங்க தமிழகத்தினுடைய பின்தங்கிய மாவட்டத்தில் கடைசியில் இருந்து நான்காவது மாவட்டமாக விழுப்புரம் இருக்கு பின்தங்கிய மாவட்டம் கடைசியில் இருந்து நான்கு இந்த மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அமைச்சர் பொன்முடி இருக்கிறாங்க அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட விழுப்புரம் மாவட்டத்திற்கு எந்த விதமான ஒரு பயனும் இல்லை இல்லை என்றால் அந்த இரண்டு முக்கிய காரணமா கொள்ளையடிப்பதற்காக கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பதற்காக ஒரு பக்கம் செஞ்சி மஸ்தான் போன ஆண்டு நீங்க பார்த்திருப்பீங்க இந்த அமைச்சருடைய பெயரே முக்கிய பேரா இருந்துச்சு செங்கல்பட்டு மரக்கானம் விழுப்புரம் இந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் கடந்த ஆண்டுல இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த பொழுது முக்கிய குற்றவாளி மருவூர் ராஜா அமைச்சர் வலது கையாக இருந்த மருவூர் ராஜா போன வருஷம் இந்த வருஷம் மறுபடியும் பக்கத்து மாவட்டமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினுடைய கோரப்பிடியில அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அறுபத்தி அஞ்சு பேர் முதலமைச்சர் ரெட்டி கூட பார்க்கல ஏன்னு கூட இந்த கேட்கலங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் கடைசி ரெண்டு நாள்ல ஓட்டுக்கு பணம் கொடுத்து விடலாம் மக்கள் மறந்து விடுவார்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற தைரியத்தில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார் அதனால் இன்னைக்கு விக்கிரவாண்டி மக்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்குங்க உங்களுடைய பொறுப்பு தமிழகமே உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார் எங்கிருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார் அரசியல் மாற்றம் தமிழகத்திலே உருவாக வேண்டும் என்றால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு அற்புதமான வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கும் முழு அந்த அரசியல் மாற்றம் உருவாகும் என்று தமிழகம் ஏங்கி உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது அருமை சகோதர சகோதரிகளே பெரியோர்களை தாய்மாறு திமுக திட்டமில்லைங்க பட்டிபோல மக்களை அடைக்கிறது தமிழக கலாச்சாரமா இதான் நம்முடைய கலாச்சாரமா எப்படிப்பட்ட நம்முடைய கலாச்சாரம் பணத்தை கொண்டு வந்து குடியை கொண்டு வந்து சாராயத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சுற்றிக் கொண்டிருக்கிறான் இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டுமென்றால் உங்களால் மட்டும்தான் முடியும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு காரணம் கொட்டுகின்ற மழையை பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் மழை வந்தாலும் கூட நாங்கள் கலைந்து செல்ல போவது கிடையாது பட்டியல் அடைத்தாலும் கூட நாங்கள் அங்கே போகமாட்டோம் எங்களுக்கு பணத்தை கொடுத்து எங்களுடைய தீர்மானத்தை விலைக்கு வாங்க முடியாது என்கின்ற ஒரு பெரிய உண்மையை இங்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் அதனால்தான் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் தமிழகத்திலே இது சாதாரண ஒரு தேர்தல் இல்லைங்க இந்த இடைத்தேர்தல என்ன ஆக போது நீங்க நினைக்காது அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற செய்வது நம் எல்லோருடைய கடமையாக இருக்கிறது பெரியவர்களை தாய்மார் அது மட்டும் இல்லைங்கம்மா நீங்க இன்னொன்னு யோசிங்க ஏன் விழுப்புரம் மாவட்டம் தமிழகத்துல வளர்ச்சியை கடைசி ஐந்து இடத்துல இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க ஏஜி கோவிந்தசாமி ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நந்தன் கால்வாய் திட்டத்தை சொன்னாங்க வேளாண் துறை அமைச்சரார் நான் சொல்வதை கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு போடப்பட்ட நந்தன் கால்வாயில வரக்கூடிய கொஞ்சோண்டு தண்ணீரை விவசாயம் பண்ணிட்டு இருக்கும் நந்தன் கால்வாய் திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஆறாவது முறையாக ஆட்சியில் இருக்கிறார் ஆனா இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு நந்தன் கால்வாய் திட்டத்தை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு தெரியும் அருமை சகோதர சகோதரிகளே திராவிட முன்னேற்ற கழகம் இதே விக்கிரவாண்டி தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வாக்குறுதி கொடுத்தான் வராக நதி கால்வாயை சங்கரபாணி செய்வோம் என்று மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றலை அதன் பிறகு அதே தேர்தல திமுக சொன்னாங்க விக்கிரவாண்டியில அரசு கலை அறிவியல் கல்லூரி தோங்குவோம் ஆண்டு ஆட்சி தோங்கலை கொடுத்த வாக்குறுதியே செய்ய முடியாத திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் இங்கே வந்து புதிய வாக்குறுதி கொடுத்து ஓட்டு போடுங்க கேட்கிறான் என்னைக்கு உங்களுக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில பத்து ஆண்டுகள் இருந்து விழுப்புரத்திற்கு என்ன செஞ்சிருக்காங்க மட்டும் பாருங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விழுப்புரத்திற்கு மட்டுமே தேசிய நெடுஞ்சாலை நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமை தலைவர் மாற்ற முன்னேற்றத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து நம்மோடு கடுமையாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் என்று கொண்டாடக்கூடிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் அவர்களும் கூட இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருகின்ற வரவேற்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது அருமை சகோதர சகோதரிகளே இன்னைக்கு தமிழகத்தில எல்லா இடத்துலயும் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடி கொண்டிருக்கிறார் ஆனா முப்பத்தி ஐந்து வயதுல நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக முப்பத்தி அஞ்சு வயசுல கேபினட் அமர்ந்த பொழுது என்ன செஞ்சாருங்க எங்கேயும் கூட இந்தியாவில பீடி பிடிக்க கூடாது சிகரெட் வித்தாங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் அட்டைப்படம் போட வேண்டும் எல்லா லாபியெல்லாம் எல்லாம் எதிர்த்து நின்று பணியாற்றி ஒரு பக்கம் எல்லாம் புகையிலே நான் ஒழிப்பேன் என்று சபதம் காட்டிக் கொண்டிருந்தார் வேலையை செஞ்சார் இதே மற்றொரு இடத்துல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுவதுமே கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் அன்னைக்கு நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இதற்கெல்லாம் ஒரு ஒட்டு போராடம் நடந்து கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் தண்ணி போல ஓடி தண்ணி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நிற்பதற்கு முக்கிய காரணம் என்னங்க இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் ஏழை மக்களுடைய குரலாக சட்டமன்றத்திலே பாட்டாளியினுடைய குரல் இருக்க வேண்டும் சாதாரணமான விவசாய பெருமக்களுடைய குரல் இருக்க வேண்டும் ஏழை மக்களுடைய குரல் இருக்க வேண்டும் அதனால தான் அருமை சகோதர சகோதரிகளே கொட்டுகின்ற மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் எது நடந்தாலும் கூட எப்படி நடந்தாலும் கூட ஜூலை பத்தாம் தேதி நாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன் அதான் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை வருகின்ற தலைமுறைக்காக நாம் செய்ய வேண்டிய கடமை நம்முடைய தலைமுறைக்காக திமுக பயந்து போய் பாருங்க இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இருபத்தி மூன்று அமைச்சர்கள் வீதி வீதியாக நின்று கொண்டிருக்கின்றார் அமைச்சரே இன்னைக்கு கோட்டை பாட்டிலோட சுற்ற வேண்டிய நிலைமை அமைச்சரே கோட்டை பாட்டிலோட சுற்றி மக்களுக்கு அதை கொடுத்து காட்சி ஓட்டு வந்துருவாங்க ஆனால் நாம் மாம்பழத்தோடு சுற்றி கொண்டிருக்கின்றோம் உங்களுடைய வாக்கெல்லாம் ஜூலை பத்தாம் தேதி மாம்பழம் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்து நம்முடைய டாக்டர் யாவுடைய கனவு மதுவில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் போடக்கூடிய முதல் அச்சாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவு ஒரு ஒரு கிராமமும் கூட வளர வேண்டும் என்பது என்கின்ற கனவுக்கு அச்சாரமாக இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிராமம் கிராமமாக கிராமட்டி எல்லாம் கடந்த இருபது நாட்களாக கடினமான பிரச்சாரத்தில் இருக்கின்றார்கள் இன்னொரு பகுதியில் பிரச்சாரம் முடித்துக் கொண்டு இன்னொரு பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் பிரச்சாரத்தை ஆதரித்து வந்திருக்கிறாங்க அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்று அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்று அருமை சொந்தங்களே பாட்டாளிகளே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே நமக்கு மூணே மூணு நாள் தாங்க இருக்கு ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பிரச்சாரம் பண்ண முடியாதுங்க பத்தாம் தேதி ஓட்டு போ கடுமையாக களத்தில் இறங்கி கடுமையாக போராடி திமுக என்ன செய்தாலும் கூட அதை எல்லாம் முறியடித்து தமிழகத்திலே ஒரு அரிசி அரசியல் சரித்திரத்தை நாம் எழுதப் போகின்றோம் ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டியில அந்த சரித்திரம் எழுதப்படும் அதற்கு சாட்சியாக நீங்க இருக்கிறீங்க அதனால தாய்மார்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி ஒட்டுகின்ற மலையிலே எதையும் பொருட்படுத்தாமல் இருக்கின்றீர்கள் உங்களுக்கு எல்லாம் இந்த நன்றி தெரிவித்து நம்முடைய மூத்த தலைவர்களுக்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கின்ற கடமை எனக்கு குறிப்பாக நம்முடைய பாரதிய கட்சினுடைய கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இருக்கின்றார்கள் அவருக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய மயிலம் சட்டமன்ற தொகுதியினுடைய உங்களுடைய பிரதிநிதியாக பாராளுமன்ற அவருடைய குரல் ஒழித்துக் கொண்டிருக்கிறது இந்த பகுதியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவக்குமார் அவர்களுக்கு என் சார்பாக நன்றிகளை தெரிவித்து கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் டிஏடி களிவர்தன் அவர்களுக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் அண்ணன் தழனிவேன் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஏ டி ராஜேந்திரன் அவர்களுக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் தங்கம் அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவராக இருந்து பாராளுமன்றத்திலே தொடர்ந்து ஏழை மக்களுக்காக பாட்டாளியினுடைய குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே மணி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அண்ணன் பாலு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளர் சகோதரர் அஸ்வத் அமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மண்டல் பார்வையாளர் இருக்கக்கூடிய மணிமணன் அவர்கள் மண்டல் தலைவர் மோகன் அவர்கள் மண்டல் பொதுச் செயலாளர்கள் சத்ருகன் அவர்கள் ஐயனார் அவர்கள் மண்டல் பொருளாளர் ஏழுமலை அவர்கள் மாவட்ட கூடிய குமாரசாமி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் அவர்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அண்ணன் ரவி பச்சமூத் அவர்கள் எல்லோருடைய ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் மாம்பழ சின்னத்தில் இரண்டு தலைவர் இந்தியாவிலே ஈடு இணை இல்லாத ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் கனவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் வருடத்திலே போராடி கொண்டிருக்கின்றார்கள் மது இல்லாத அற்புதமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இரண்டு பெரும் தலைவர்கள் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக என்று